தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்கின்ற இந்த வழிபாட்டிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பாஸ்கா காலத்தின் மகிழ்ச்சியின் கொண்டாட்டத்திலே நாங்கள் நிற்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு ஆண்டவர் நானே நல்லாயன் என்று சொல்லி எங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தையை தருகின்றதை நாங்கள் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தியிலே ஏழு இடங்களிலே நானே என்று சொல்லி இயேசு ஆண்டவர் தன்னை முழுமையாக வெளிப்படுத்துகின்ற வசனங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஏழு வசனங்களிலும் நான்காவது இடத்தை பெறுவது நானே நல்லாயன் என்று இயேசு கூறுவதாகும். இந்த நான்காவது இடத்தில் கூறப்படுகின்ற நானே நல்லாயன் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகின்ற அந்த வார்த்தை இந்த ஏழு வார்த்தைகளிலும் மையமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசு வெறுமனே நானே ஆயன் என்று சொல்லவில்லை, நானே நல்ல ஆயன் என்று சொல்கின்றார். தன்னுடைய மந்தைகளை முழுமையாக அறிந்தும் தெரிந்தும் அன்பு செய்தும் வழிநடத்துகின்ற ஆயனாக இருக்கிறார். மந்தைகள் தவறிவிடக்கூடாது, மந்தைகள் தொலைந்து விடக்கூடாது என்று சொல்லி மந்த மந்தைகளை முழுமையாக பாதுகாக்கின்ற, அன்பு செய்கின்ற, அரவணைக்கின்ற ஆண்டவராக, நல்ல ஆயனாக நம் ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். அந்த நம்பிக்கையிலே ஆண்டவரிடம் செல்லுவோம். அவரே எங்களுக்கு இருக்கின்ற உண்மையான நல்ல ஆயன். எங்களை அறிந்தும் எங்களை அன்பு செய்தும் வழி நடத்துகின்றார். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டுக்குள்ளே செல்லுவோம்.
நானே உன் கடவுள், முதலும் முடிவுமாய் நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டேன், அவர் மனம் படும் வேதனை உணர்ந்தேன், அவர் அழுகுரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனமுவந்தேன். யாரை நான் அனுப்புவேன்?
யாரை நான் அனுப்புவேன்? நானே உன் கடவுள், முதலும் முடிவுமாய் நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டேன், அவர் மனம் படும் வேதனை உணர்ந்தேன், அவர் அழுகுரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனமுவந்தேன். யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், என்னை அனுப்பும். உலகம் அறியா எளியவன், வாய்மொழி பேசா சிறியவன். நீ என்னில் இருந்தால், என்னுடன் நடந்தால், துணிவுடன் நான் செல்வேன். என்னை அனுப்பும், என்னை அனுப்பும், இதோ நான் இருக்கிறேன்.
நல்லாயனாக இருந்து வழிநடத்தும் என் நல்ல தகப்பனே இறைவா, பணிவிடை பெற என்று பணிவிடை புரியவே வந்தேன் என்று மொழிந்த என் நல்ல அன்பு ஆண்டவரே, இன்று விசேட விதமாக ஞாயிறு நோக்கி நடப்போம் எனும் நிகழ்வின் மூலமாக எம் ஒவ்வொருவரையும் ஒரே குழுமமாக இவ்விடத்தில் ஒன்று கூட்டிய தயவிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பின் ஆண்டவரே, உம் பணியினை ஆற்ற நீர் பெயர் சொல்லி அழைத்த உம் ஒவ்வொரு பணியாளர்களையும் உம் பாதபலத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு வேண்டிய உடலுள்ள சுகத்தை நீரே கொடுத்து காத்தருள வேண்டியும், உமது ஆசியும் அருளும் அவர்களுக்கு தொடர்ந்து கிடைத்திட வேண்டியும் மன்றாடுகின்றோம். விசேட விதமாக அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என மொழிந்த என் நல்ல அன்பு ஆண்டவரே, உமது அறுவடைக்கு தேவையான பணியாள்களை எம் மத்தியிலிருந்து தெரிந்தெடுத்தருள வேண்டும் என்றும், உமது குரலுக்கு செவி கொடுக்கும் நல் ஆடுகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்றும் உம்மை வருகின்றோம். ஆமென்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவருடைய பேரன்பு. அதாவது திருப்பாடல் நூற்றி ப பதினெட்டில் ஆண்டவரின் பேரன்பை பற்றியும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் மீதும் ஆண்டவர் அன்பு கூறுகின்றார். மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவரே என் மீட்பு, அவரே என் ஆற்றல்.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று.
மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம்.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று.
என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று.
ஆண்டவரின் பேரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என் கடவுளை உம்மை புகழ்ந்தேத்துகின்றேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் பதினொன்று தொடக்கம் பதினெட்டு முடிய. நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளை பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளை பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கின்றார், நானும் தந்தையை அறிந்திருக்கின்றேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன். என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கின்றேன். இக்கொட்டிலைச் சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவி சாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்னும் நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகின்றார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கின்றேன். அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கின்றேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்து கொள்வதில்லை. நானாகவே அதை கொடுக்கின்றேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கின்றேன். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நற்செய்தியானது நல்லாயன் நற்செய்தியாகும். இந்நற்செய்தியினூடாக இயேசு அன்று என்ன கூறுகின்றார் என்றால், இந்நற்செய்தியில் இயேசு தன்னை நல்லாயன் என்று கூறுகின்றார். இந்நற்செய்தி பின்னணி மற்றும் நட சூழ்நிலையினை சற்று ஆராய்ந்து பார்ப்போமானால், யோவான் நற்செய்தியில் நாம் பார்க்கும் பிறவியிலே பார்வையற்றவனுக்கு ஆண்டவர் இயேசு பார்வையை கொடுத்த போது பரிசேயர், மறைநூல் அறிஞர்கள் முன்னிலையில் அந்த பார்வையற்றவர் பரிசேயரால் புறம் தள்ளப்படுகின்றார். அதற்கு முக்கிய காரணங்களாக ஒன்று, அவர் இயேசுவை பற்றி பேச முற்படுகின்றார். இரண்டாவதாக, புதுமை நடை அந்த புதுமை நடந்தது ஒரு ஓய்வு நாளாகும். மூன்றாவதாக, பிறவியிலே பார்வை இழந்தவர் பாவியாக கருதப்படுவதால் அவரது விசுவாச சாட்சியம் மறுதாக்கப்படுகின்றது.
இந்த பின்னணியில் இயேசு பரிசேயருக்கும் அங்கிருக்கும் மக்களுக்கும் கூறும் விளக்க உரையை நாம் கேட்கும் நற்செய்தியாகும். இயேசு கூறும் இந்த வார்த்தைகளில் இயேசுவே நல்லாயன் என்று கூறுகின்றார். பெயருக்காக, புகழுக்காக, பணத்திற்காக, அந்தஸ்திற்காக அன்று வாழ்ந்த பொய் தலைவர்களைப் போல் அல்லாமல் தான் அன்பு செய்யும் மக்களுக்காக உயிரை கொடுக்கும் தலைவன் தான் என்றும் சொல்கின்றார். அதே போல தன் குரலுக்கு செவிசாய்க்கும் ஆடுகளுக்கும் தனக்காக உயிரை கொடுக்கும். மேலும் தன் குரலுக்கு செவிசாய்க்கும் ஆடுகள் ஒரே மந்தையாக ஒன்றாக வாழ்வார்கள் என்றும் இயேசு இந்நற்செய்தியினூடாக கூறுகின்றார்.
இன்றைய நற்செய்தி எனக்கு அழகான அழைப்பு விடுத்து நிற்கின்றது. இன்றைய நற்செய்தியின் பின்னணியில் பார்வையற்றவர் பார்வை பெறுகின்ற போது ஏற்றுக்கொள்ளப்படாத சூழ்நிலையை பார்க்கின்றோம். அதேபோல் முதல் வாசகத்தில் கட்டுவோர் புறக்கணித்த கல்லாக இயேசு காட்டப்படுகிறார். கிறிஸ்தவளாக நான் வாழும்போது மற்றவரை வெறுக்கும் போதும் ஒதுக்கும் போதும் சிந்தனையுடனும் முன்மதியுடனும் வாழ இந்த இறைவார்த்தை எனக்கு அழைப்பு விடுக்கின்றது.
இன்றைய நற்செய்தியினூடாக இயேசு எனக்கு தரும் செய்தியாக இயேசுவே நல்ல ஆயன் என்று கூறுகின்றார். நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுப்பார் என்றும் இயேசு கூறுகின்றார். இதே போன்று என்னுடைய வாழ்க்கையில் நான் இயேசுவை ஒரு நல்ல ஆயனாக ஏற்றுக்கொள்கின்றேன். அவருக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ ஒரு பொது நிலையினர் என்ற ரீதியில் நான் அழைக்கப்படுகின்றேன். இன்று திருச்சபையில் நல்ல ஆயர்களாக பணியாற்றி வரும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் அனைவருக்காகவும் நான் செபிக்க அழைக்கப்பட்டுள்ளேன். இவர்களைப் போன்று நானும் என் வாழ்க்கையில் ஒரு கத்தோலிக்கர் என்ற ரீதியில் இயேசுவின் நற்செய்தி பணியாற்றும் ஒரு தூதுவராக, ஒரு அர்த்தமுள்ள கத்தோலிக்க விசுவாசியாக வாழ்வேன் என்றும் சாட்சியம் பகர்கின்றேன். வழி தவறி போனவர்களை என்னால் முடிந்தவரை மனமாற்றத்துக்குள் அவர்கள் செல்ல உழைக்க வேண்டும் எனவும் இந்நற்செய்தியினூடாக இயேசு எனக்கு அழைப்பு விடுக்கின்றார்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நல்லாயன் ஞாயிறு. இன்றைய தினம் விசேட விதமாக திரு அவை தேவ அழைத்தலுக்காக செபிக்க அழைக்கின்றது. தேவ அழைத்தலாயினும் சமூகத்தில் நல்ல தலைவர்கள் தோன்றுவதாயினும் எல்லாவற்றிற்கும் அடிப்படை தளம் குடும்பமாகும். இன்று சமூகத்தில் நாம் நல்ல தலைவர்கள் இல்லை என்று கவலைப்படுகின்றோம். அர்ப்பணித்து விசுவாசத்துடன் கடவுளுக்காகவும் மக்களுக்காகவும் வாழும் துறவியர் குருக்கள் எத்தனை பேர் உள்ளனர் என்று கேள்வி கேட்கின்றோம்.
ஆனால் இந்த அழைத்தல் வாழ்வில் தளமாக இருக்கும் எத்தனை குடும்பங்கள் விழுமியத்தின் ஊற்றாகவும் ஒற்றுமையின் தளமாகவும் பெற்றோரின் சாட்சிய வாழ்க்கையுடன் பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்றன. குடி, போதை, பொருளாசை, அகங்காரம், கவலை, முயற்சியின்மை, சினிமா, தொலைபேசி என்ற பல அடிமைத்தனங்களுக்குள் விழாது நல்ல ஆயனின் பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கள் குடும்பத்திலிருந்து தேவ அழைத்தல் உருவாக வேண்டுமென்று முயற்சி எடுப்போம். அதே போல நல்ல ஆயனின் பண்புகள் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளில் நாம் ஆணோ பெண்ணோ, சிறியவரோ பெரியவரோ, உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ, கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்ற அடிப்படையில் இந்த சூழ்நிலைகளில் நாம் நாம் தலைமைத்துவம் எடுக்க வேண்டும். அங்கு விழுமியங்கள் இருக்க வேண்டும். சுயநலம் மரிக்க வேண்டும். தியாக அன்பு மலர வேண்டும். இறுதியாக நல்ல ஆயனின் மந்தைகள் ஒன்றாக இருக்கும். திரு அவையை பிரிக்கும் சாதி, மொழி, வர்க்கம் அனைத்தையும் கடந்து எம் பங்கு திரு அவையை கட்டி எழுப்ப நல்லாயன் ஜேசு எமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்.
நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்கு பசும்புல் மேய்ச்சல் நிலத்தை காண்பிப்பது போல எம்மை வழிநடத்தி செல்கின்ற நல்ல இயேசுவே, தாயின் கருவறையில் இருந்து உலகம் முடியும் வரை எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என கூறிய இயேசுவே, எங்களோடு இருந்து இச்சை வரைக்கும் நல்ல ஆயனாக எம்மை அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் காத்து எமக்கு செய்து வருகின்ற இகபர நன்மைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. எனவே அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என மொழிந்த இயேசுவே, தேவ அழைத்தல் பெருகவும் தேவ அழைத்தல் பெற்றவர்கள் உம்மை போன்று நல்ல ஆயனாக ஆடுகளாகிய உம் திரு அவையை வழிநடத்தவும் தூய ஆவியின் வல்லமையாய் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய உடலுள்ள ஆன்ம நலன்களையும் நிறைவாக நல்கிட வேண்டும் என்று மரியன்னை வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும்.
காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.